கேசுக்கு 200 ரூபாய் குறைப்போம் என்று நகைச்சுவையான ஒரு செய்தி. 800 ரூபாய் ஏத்தன ஒன்றிய அரசு 800 ரூபாயும் குறைத்திருக்க வேண்டும். இந்த பாரதிய ஜனதா அரசு இன்றைக்கு குற்றவாளி கூண்டிலே நின்று கொண்டிருக்கின்றது. ஏறத்தாழ 75 லட்சம் கோடி முறைகேடு நடத்தப்பட்டிருக்கிறது. தமிழர்கள், குறிப்பாக தமிழர்களுடைய தலைமையில் இன்னைக்கு சந்திர மண்டலத்தில் ஆய்வுக்காக இன்னைக்கு இறங்கியிருக்கின்றார்கள். ஆனா வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குறைஞ்சபட்சம் அறிவில்லாதவர்கள் சொல்லுகின்றார்கள், அங்கேயும் மனு சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், கேசுக்கு 200 ரூபாய் குறைப்போம் என்று நகைச்சுவையான ஒரு செய்தி. மத்தியிலே ஒன்றியத்திலே ஆளுகின்ற மோடி அரசாங்கம், பாரதிய ஜனதா அரசாங்கம் மக்களின் நலனின் அக்கறை இல்லாத ஒரு அரசாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. 800 ரூபாயை ஏற்றிவிட்டு ஏறத்தாழ 9 ஆண்டு காலமாக மக்களுடைய பணத்தை ரத்தத்தை உறிஞ்சியது போல் உறிந்துவிட்டு அவர்கள் முடியும் தருவாயில் அடுத்த ஆண்டு தேர்தல் வரக்கூடிய இந்த நாளை எதிர்பார்த்து 200 ரூபாய் குறைத்து விட்டால் மக்கள் நம்மளுக்கு வாக்களித்து விடுவார்கள் என்று நம்பிக்கை அடிப்படையில் அவர் குறைத்திருக்கின்றார்கள். ஆனால் இது மிகப்பெரிய ஒரு மோசடியான விலை குறைப்பு. 800 ரூபாய் ஏத்தன ஒன்றிய அரசு 800 ரூபாயும் குறைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு வங்கி கணக்கிலையும் 15 லட்சம் ரூபாய் போட சொல்லக்கூடிய பாஜக அரசு ஒவ்வொருவருக்கும் 15 லட்சம் ரூபாயை போட்டிருக்க வேண்டும். ஆண்டுக்கு 10,000 பேருக்கு வேலை தருவேன் என்று சொன்ன பாஜக அரசு அந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்க வேண்டும். ஊழல் அரசு, ஊழல் அரசு என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற தலைவர்கள் எல்லாம் குற்றம் சுமத்துற இந்த பாரதிய ஜனதா அரசு இன்றைக்கு குற்றவாளி கூண்டிலே நின்று கொண்டிருக்கின்றது. ஏறத்தாழ 75 லட்சம் கோடி முறைகேடு நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்தியா மட்டுமல்ல, உலகமே காரி துப்பிக் கொண்டிருக்கின்றது. அதேபோல் இந்தியாவினுடைய தன்னாட்சி நிறுவனமாக இருக்கக்கூடிய சிபிஐ, வருமான வரித்துறை, நீதித்துறை, தேர்தல் ஆணையம் எல்லாத்தையும் அவர்கள் தன் வசப்படுத்திக் கொண்டார்கள். இப்பொழுது வசப்படுத்துவது ஆராய்ச்சி கூடத்தை. விண்வெளியில் நம்முடைய இந்தியர்கள், தமிழர்கள், குறிப்பாக தமிழர்களுடைய தலைமையில் இன்னைக்கு சந்திர மண்டலத்தில் ஆய்வுக்காக இன்னைக்கு இறங்கியிருக்கின்றார்கள். ஆனா வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குறைஞ்சபட்சம் அறிவில்லாதவர்கள் சொல்லுகின்றார்கள், அங்கேயும் மனு சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். மனிதன் வாழ்வதற்கே எப்படி வாழ்வது, எப்படி அங்கு குடியமர்த்துவது என்று உலக நாடுகள் முழுவதும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் போது அங்கே ஒரு இந்து ராஷ்டிரத்தை அமைக்க வேண்டும். இந்து ராஷ்டிரம் என்று சொன்னால் மனு ராஷ்டிரம், பார்ப்பன ராஷ்டிரத்தை அமைக்க வேண்டும் என்று கேலிக்குத்தான இந்த செய்தியை பார்த்து உலகம் அரங்கு நம்மளை இந்தியர்களை பார்த்து வெற்றி தலகுனிகின்றார்கள். இப்படிப்பட்ட மூடர்களை, முட்டாள்களை செய்தி மூலியமாக மிக சிறந்த உலகத்துக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய இந்திய மக்களை, குறிப்பாக தமிழர்கள் வெட்கி தலைகுனியக்கூடிய செயலாக இருக்கின்றது. இந்த வரக்கூடிய 2024இல் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்தியா கூட்டணி தான் இந்த தேசத்தை பாதுகாக்கக்கூடிய கூட்டணி. இந்தியா கூட்டணி தான் இந்த நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய கூட்டணியாக இருக்கின்றது. மோடி வித்தையெல்லாம் இங்கே செல்லாது. இனிமேல் காந்தி அவர்களுடைய, நேதாஜி அவர்களுடைய வழியில்தான் இந்தியா கூட்டணி வெற்றி நடை போடும். இது 200 ரூபாய் குறைத்ததே இந்திய கூட்டணிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி.
சார், இப்போ மனிதநேய மக்கள் கட்சி பல கட்டங்களில் வந்து பொதுமக்கள் சேவையாக பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து ஏற்கனவே வந்து பெருவெள்ளம், புயல் மற்றும் கொரோனாலாம் பண்ணிருக்கீங்க. இனி வரும் காலங்களில் உங்களோட அமைப்பு இன்னும் எப்படி சார் அதிக ஏதாவது எப்படி எப்படி பண்ண போறீங்க? அதுக்கான கட்டமைப்பு ஏதாவது இருக்கா?
நாங்கள் ஏற்கனவே தொடர்ச்சியாக சொல்ல வரக்கூடிய செய்திதான், தமிழகத்தில் முதன்மையான அமைப்பாக தமுமுக மக்கள் சேவையில் இருந்து கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, சட்டமன்றத்தில் எண்ணிக்கை கம்மியாக இருக்கலாம். ஆனால் மக்கள் சேவையில் சாதி பாராமல் மதம் பாராமல் நான் பேசிக் கொண்டிருக்கின்ற இதே வேளையில் 196 அவசர ஊர்திகள், ஆம்புலன்ஸுகள் தமிழ்நாடு முழுவதும் மக்களுக்கு சேவையாற்றி கொண்டிருக்கின்றது. அது கஜா புயலாக இருந்தாலும் சரி, ஓக்கி புயலாக இருந்தாலும் சரி, வெள்ளப்பெருக்காக இருந்தாலும் சரி, சுனாமியா இருந்தாலும் சரி, கொரோனாங்கிற கொடிய நோய், அதிலே எங்களுடைய கட்சியினுடைய இயக்கத்தினுடைய தோழர்கள் களப்பணியாற்றி இருக்கின்றார்கள். தமிழக மக்களுடைய நலனை அக்கறை கொண்ட மாபெரும் இயக்கமாக தமுமுக இருந்து கொண்டிருக்கின்றது. போராட்ட களத்தில் மீனவர்களுக்காக மீத்தேன் திட்டத்துக்கு எதிராக, காவிரி பிரச்சனைக்காக, அதே போல் முல்லை பெரியார் பிரச்சனைக்காக, நீட் தேர்வுக்கு எதிராக அனைத்து விதமான தமிழக மக்களின் நலனில் அக்கறை கொண்ட கட்சியாக மனிதநேய மக்கள் கட்சி இருந்து கொண்டு, ஒரு மதச்சார்பற்ற கட்சியாக அனைத்து இந்திய மக்களையும் தமிழக மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு அரசு கட்சியாக தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய தலைவர் பேராசிரியர் பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் முருகனுடைய 6 படை வீடா இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் எங்களுக்கு பாபநாசம் தொகுதியில் இருக்கக்கூடிய அதுக்கு நகரும் படிக்கட்டு வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையை தமிழக முதலமைச்சர் உடனடியாக நிறைவேற்றி கொடுத்திருக்கின்றார். இதுதான் இந்தியா, இதுதான் தமிழ்நாடு. கேட்கக்கூடியவர் ஒரு முஸ்லீம், ஆனா அறிவிக்கக்கூடியவர் ஒரு திராவிட இயக்கத்தை சார்ந்தவர். இந்து அறநிலையத்துறை அமைச்சர் ஒரு இந்து. இதுதான் இந்தியா. இந்த இந்தியாவைத்தான் இந்திய மக்கள் நேசிக்கின்றார்கள். இது தொடர்ச்சியாக கட்சி கழகத்தின் பணிகள் தொடங்கும். மூலமா
ஆ, போலாண்ணே.
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டு 29வது ஆண்டை அடியெடுத்து வைக்கின்ற விழாவை மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் பேராசிரியர், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர், சட்டமன்ற குழு தலைவர் jawahirullah அவர்களுடைய உத்தரவுக்கிணங்க தமிழகம் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு, நலிந்த மக்களுக்கு, ஆதரவற்ற மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் நலத்திட்ட உதவிகளும் மருத்துவ முகாம்களும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பதும் நிகழ்ச்சிகள், நலத்திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதேபோல் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் பேரிலேயே முஸ்லிம் என்று பெயர் வைத்திருந்தாலும், சுனாமியாக இருந்தாலும், வெள்ளப்பெருக்காக இருந்தாலும், கஜா புயலாக இருந்தாலும், கொரோனாவாக இருந்தாலும் தமிழக மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தமிழகத்திலே திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.